மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம வீட்டுல ரொம்பவும் நல்லபடியாவே முடிஞ்சதுங்க. இந்த ஒரு வாரமும் வீடே கோவில் மாதிரி இருந்துச்சு. மனசுக்கும் அவ்வளவு திருப்தியா இருந்துச்சு. எப்பவும் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போடுற வெற்றிலைய பிச்சு கால்படாத இடத்துல, அதாவது ஏதாவது செடி கொடிகள்ல போடணும். நம்ம படைக்கிற வெற்றிலைய யாராவது வெற்றிலை போடுறவங்க இருந்தா அவங்களுக்கு கொடுத்துடலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அதோட செவ்வாய்க்கிழமை எப்பவுமே நாம கலசம் பிரிக்க மாட்டோம். அதனால அன்னைக்கு நான் வந்து கலசம் பிரிக்கல. நேற்று புதன்கிழமை காலையில பூஜை எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கலசம் பிரிச்சிருந்தேன். ஒரு வாரம் இருந்த இந்த கலச தண்ணீர்ல இந்த வாசனை பொடி மற்ற பொருள் எல்லாமே கலந்து அவ்வளவு ஒரு வாசனையா இருந்துச்சு. இதுல போட்டிருக்கிற இந்த எலுமிச்சப்பழம், ஒரு ரூபாய் காயின் இதெல்லாம் எடுத்து நம்ம பீரோல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கணும். அப்புறம் இந்த கலச தேங்காயில தேங்காய் பர்ஃபி இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செஞ்சுக்கலாம். கலச தண்ணீரை நம்ம வீட்டுல மூலை முடுக்கு ஒரு இடம் விடாம நல்லா தெளிச்சு விட்டுக்கணும். கடைசியில மிச்சம் இருக்கிறத வாசல்ல எல்லாம் தெளிச்சு செடியில ஊத்திக்கலாம். இந்த ஒரு வாரமும் முருகர் நம்ம வீட்டுல நம்ம கூடவே இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்பவும் அவர் நம்ம கூட தான் இருக்காரு. ஆனா இந்த ஒரு வாரம் ரொம்பவும் ஸ்பெஷல். கடைசி நாள் கலசம் எல்லாம் பிரிச்ச உடனே ஏதோ அவரை மிஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் அவர் முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிட்டு என்னுடைய மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.